மகாநதி டுடே எபிசோடில் பசுபதி ரிப்போர்ட்காரங்களை கூப்பிட்றாங்க. அவங்கக்கிட்ட இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு சூடான ஒரு நியூஸ் இருக்குது, இப்போ காவேரிகிட்ட நீங்கள் போய் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் பண்ணீங்களான்னு சொல்லி கேட்குங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. எல்லா ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அசிங்கப்படுத்துகிற மாதிரி, காவேரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி நீங்கள் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு அசிங்கப்படுத்திடுறாங்க. காவேரியோட அம்மா திட்டிக்கிட்டு இருக்கையில் அந்த மாமியும் வந்து உங்களுக்கெல்லாம் தான் வீடு கொடுத்தேன்னா உங்கள் ஃபேமிலி பிரச்சனை தானா, எல்லோரும் மயக்க தூக்கிட்டு வந்துடுறாங்க, ஏண்டி அம்மா தாலி தாலியை கூட நீ போய் கான்ட்ராக்டராக வாங்கிட்டு வருவியா அப்படின்னு அவங்களும் அவங்களோட இதுக்கு அசிங்கப்படுத்தி விட்டுறாங்க. காவேரி இதெல்லாம் சட்டை பண்ணாமல் அம்மா நான் வந்து ஸ்டாலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இங்கே எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு, தலையை கூட வெளியில் காட்ட முடியல, நீ எங்கே கிளம்பி போகிறேன்னு சொல்கிறாங்க. அதோட விடு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மாமியார் சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாம் தெ நடந்தது நடந்து போச்சு, ஊர் வாயில் விழுந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்னு அதோட கா காவேரி கிளம்பி போயிடுறா. திமிரா, என்னை நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு என்னை யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், என்னை என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயும் உடலை திட்டிக்கிட்டே இருக்காங்க. இது இருக்கிறதுனால தானே அவன் உன்னை பற்றி திரும்பி திரும்பி பின்னாடியே வரான், அவன் தாலியை கழட்டி தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு ரொம்ப பயமாக போச்சு. காவேரி இல்லை எல்லாம் பேசிக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இங்கேருந்து போயிடுறாங்க. விஜய் அங்கே போயிட்டுருக்கையில் கௌதம் ஃபோன் பண்ணுறாரு. என்னடா நியூஸ் பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பார்க்குறாரு. காவேரியை அசிங்கப்படுத்தினதை அங்கே ஃபோனில் பார்க்குறாரு. ஃபோன் பார்த்தோன்னே அவளுக்கு எவ்வளோ பிரச்சனை, பெரிய பிரச்சனையை நான் உண்டு பண்ணி கொடுத்துட்டேன், என்னால் எவ்வளோ பிரச்சனையை அவள் தாங்கிட்டுருக்கா அப்படின்னு வண்டியை வண்டியில் ஹேண்ட் ஹேண்டில் கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் விஜய் வீட்டுக்கு போகிறாரு. காவேரி வீட்டுக்கு போவோம், வாப்பா வா, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை, மறுபடியும் ஏன் பின்னாடியே சுற்றி சுற்றி வர, அதான் வேணான்னு தூக்கி போட்டு வந்தாச்சுல, அப்புறம் எதுக்கு திரும்பி வரேன்னு காவேரியோட அம்மா கத்த, அவங்க பாட்டியும் என்ன என்ன அப்படின்னு சொல்லி உன் உன்னால் நிம்மதியே போயிடுச்சுப்பா என் குடும்பத்தில் அப்படின்னு சொல்ல விஜய்க்கு ரொம்ப சங்கடமாக போகுது. ஏய் காவேரி ஒன்றை தான், வா வா அப்படின்றாரு. காவேரி இங்கே இல்லைன்னு கங்கா புருஷ சொல்கிறாரு. எங்கே போயிருக்கான்னு சொல்லி கேட்க வெளியில் போய் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னு கேட்க ஸ்டால் போட போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் அங்கே தேடிக்கிட்டு போகிறாரு. நாளைக்கு என்ன எபிசோடில் காவேரியை மீட் பண்ணி பேசுகிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போதே மயங்கி போட்டு விழுறாங்க. காவேரி என்னாச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சீக்கிரமாக அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வெளியில் நின்று ரொம்பவே யோசிச்சுட்ருக்காரு. சாரிடி சாரிடி என்னாச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இந்த பிரச்சனையாலேயே அவள் வந்து ரொம்ப அவளோட ஹெல்த்தை கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருந்திருப்பா, அதனால தான் இப்படி இருக்கு போல இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கையில் டாக்டர் வந்து உடனே சொல்லிடுறாங்க, என்னப்பா இப்படி கர்ப்பமாக இருக்க பொண்ணு இப்படி இருக்கலாமான்னு சொல்கிறாங்க.